நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள உட்கோட் பகுதியில் தனிநபர் ஒருவர் துப்பாக்கியால் வளர்ப்பு பிராணிகளை சுடும் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் குன்னூர் நகர காவல்துறையினர் விசாரணை. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள உட்கோட் குடியிருப்பு பகுதியில் வளர்ப்பு பிராணிகளை துப்பாக்கியால் சுடும் நபரின் சிசிடிவி பதிவு சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் அது சம்பந்தமாக பல்வேறு தரப்பினர் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்து வந்தது. இது சம்பந்தமாக குன்னூர் நகர காவல்துறையினர் உட்கோட் பகுதிக்கு சென்று விசாரணை நடத்தினர். இதில் அந்த துப்பாக்கி பயன்படுத்திய நபரான ஜேம்ஸிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதில் அவர் பயன்படுத்திய துப்பாக்கி விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய காற்றழுத்த துப்பாக்கி ஏர்கன் என்பது கண்டறியப்பட்டது. உடனே அந்த துப்பாக்கியை காவல்துறையினர் பறிமுதல் செய்து வனத்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டு உள்ளது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக குன்னூர் நகர காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அங்க பாரு, இங்க பாருங்க.
பசங்க பிள்ளைங்க
ரெண்டு பிள்ளைங்க சார். ஒரு பொண்ணு துபாயில் வேலை பண்ணுது, ஒரு பொண்ணு இங்கே.
அடி எங்க அடிபட்டிருக்குன்னு தெரியல எனக்கு. அது நம்ம நம்மளும் கேமரால தான் பார்த்தோம்.
கேமரால பார்த்தா நானும் திடீர்னு போலீஸ் வந்திருக்கு.
ஆச்சு இன்னும் எவ்வளோ நாள் உயிரோடு இருந்த போது அது வரைக்கும் கூட பார்க்காதாமா? இல்லை, அவ்வளோதான், விட்டு வந்துருங்க.
பண்ணாரு சார், நீங்கள் வாங்க.
ஒன்றும் செய்யாது அந்த நாய்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை கிடையாது, வாங்க நீங்கள்.
நீங்க என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் முப்பது வருஷம் ஆச்சு சார் அவங்க துபாயில் வேலை பண்ணிட்டு. அது பைசா ஓகே, அது போதும் எனக்கு ஜீவிக்க. வேற என்ன வேணும் சொல்லுங்க.
சுட்டு சுட்டு வந்திருக்காரு.